Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அந்த வகையில் நவக்கிரகங்களில் மெயின் கிரகமாக கருதப்படுவது சந்திரன். சந்திரனை போல் ஒரு கிரகம் இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா, சந்திரன் நம்ம மனதுக்கு காரணியாக செயல்படுறாரு. நம்ம மனதில் தெளிவும் புத்தி இதுவும் இருக்கணும்னா கண்டிப்பாக சந்திரன் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும். அந்த வகையில் சந்திரனுக்குரிய நாள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு பிரகாசத்தோடு இருப்பார். மற்ற நாட்களில் சந்திரன் தேய்ந்தும் இதுவாக இருப்பார். ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் முழுசாக பிரகாசமாக இருப்பார். அந்த வகையில் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி வருது. அன்று தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 29ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. கரெக்டாக இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா பௌர்ணமி வர்றது ரொம்ப விசேஷம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி ஐப்பசியில் வருது. மற்ற பௌர்ணமியில் நிலா பிரகாசமாக தெரிகிறத விட 1000 மடங்கு பிரகாசமாக இந்த ஐப்பசி பௌர்ணமியில் தெரியும். அதனால் ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை சுக்கிர நாளில் பௌர்ணமி வந்திருக்கு. அதனால் இது ஒரு ஸ்பெஷல் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த ஸ்பெஷலான விஷயங்களை எல்லாமே வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐப்பசி மாத பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். மற்ற பௌர்ணமி காட்டிலும் ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்ப சிறப்பானது. அதனால் ஐப்பசி மாத பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஐப்பசி மாத பௌர்ணமியை பற்றி இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷம். ஆனால் மற்ற மாதங்களை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யும்போது அது தனி சிறப்பு. ஏன்னா திங்களை முடிமீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தான் இதனுடைய சிறப்புக்கு காரணம். ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியை பூமியை நோக்கி வீசுகிறது. இது வானியல் ஆய்வாளர்களே நிரூபிச்சிருக்காங்க. அதனால தான் மற்ற பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் செய்வதை காட்டிலும் கிரிவலம் செய்வதை காட்டிலும் ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியில் செய்வது 1000 மடங்கு தனி சிறப்பு. இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஒரு புராண கதை இருக்கு, அதையும் வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க.
தாட்சனுடைய மகள்கள் 27 பேரையும் சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் 27 மனைவிகளில் ரோஹிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தாட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தட்சன் சந்திரனுடைய தேயட்டும் என சாபம் அளித்தார். மாமன்னர் தட்சன் அளித்த சாபத்தால் சந்திரன் ஒவ்வொரு கலையாக தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால் திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள் சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சம் இருந்தது. அந்த சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவன் அவன் மீது மனமிறங்கி அந்த நிறைய தனது தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொலிவு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கக்கூடிய சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தார் சிவபெருமான். திங்களை முடிமீது சூடியவருக்கு இதனாலே முழுமதி ஒளிரக்கூடிய நாள் சிறப்பு வழிபாடாக உருவாச்சு. ஸோ ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதனால தான் இந்த பௌர்ணமி ரொம்ப முக்கியமானதாக உருவானது. நவக்கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதனால சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரக்கூடிய ஐப்பசி மாதத்துல சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்வது சிறப்பானது. மேலும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் இதனால தான் கொண்டு வந்தனர். பொதுவாக சிவனை அபிஷேக பிரியர் என்று சொல்வாங்க. அவருக்கு 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. இவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அன்னபிஷேகம். ஒருவன் எத்தனையோ உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்து அவருடைய குணம் மற்றும் மனம் அமைகிறது என்று உபநிதங்கள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். ஸோ அதனால் இந்த ஐப்பசி பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. இவ்வளோ நேரம் ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு என்ன தலையெழுத்துங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். உயர்ந்த பண்பும் நிறைந்த பொறுமையும் எல்லாரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய தன்மையும் கொண்ட கும்பராசினியர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு செல்வம் செல்வாக்கு ரெண்டுமே வந்து உயரும். நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வந்து தடையே இல்லாமல் நிறைவேறும். குடும்பத்தில் கூட ஒரு விதமான மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் தேடி வரும். அதனால் எந்த ஒரு வரனையும் மிஸ் பண்ணாதீங்க.
குடும்ப வாழ்வில் குதூகலமும் பூரிப்பும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமான உறவு இருக்கும். புத்திரர்களால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். தாராள தரவரவுகளால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நடத்த முயற்சி பண்ணிங்கன்னா சிறப்பாக நிறைவேறும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடன்பிறப்புகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் உங்களுக்கு அமையும். உற்றார் உறவினர்களுடைய பிரச்சனைகளை மறந்து ஒற்றுமை பாராட்டுவாங்க. ஸோ உற்றார் உறவினர்கள் பிரச்சனைகளை மறந்து ஒற்றுமை பாராட்டும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு சில போட்டிகள் அதிகரிக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடிகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று தொழிலை மேன்மையாக அபிவிருத்தி செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா அது நடக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் லாபத்தையும் வெற்றியும் பெற்றுருவீங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு நல்ல மேன்மையை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு தொடர்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனுகூலமான பலனை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட பதவிகள் கிடைக்க பெற்று கௌரவமான நிலைகள் ஏற்படும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். ஊதிய உயர்வுகள்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு குடும்ப வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது பலப்படும். உடல் ஆரோக்கியமும் அற்புதமாக அமையும். திருமண வயது அடைந்த உங்கள் மங்கையர்களுக்கு திருமண சுபகாரியங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா தடபுடலாக நிறைவேறும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். கடந்த கால கடன்கள் யாவும் விலகி கண்ணியமிக்க வாழ்க்கை அமையும். மொத்தத்தில் பெண்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய காலம் இது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். கௌரவமிக்க மாண்புமிகு பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மக்களுடைய ஆதரவுகள் அதிகரிக்கிறதுனால நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியானது உங்களுக்கு கெட்டும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்ட பணவரவுகள் யாவும் தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி உடன் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு முழுசாக கிடைக்கும். நீங்கள் நடித்து வெளிவந்த படங்களும் வெற்றியடைகிறதுனால ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். மொத்தத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோகமாக இருக்கக்கூடியது அவசியம். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு பெறுவீங்க.
நண்பர்களுடைய உதவியும் தக்க சமயத்தில் அமையும். அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி போன்றவற்றில் பரிசுகளை தட்டி செல்வீங்க. உங்களால் உங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு பெயர் புகழ் உயரும். ஸோ இப்படி மாணவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிர்ஷ்டங்க. ஸோ கும்பராசி அவிட்டம் 3 4 சதயம் புரட்டாதி 1 2 3 பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி தான் மாற்றம் ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் சனி பகவானுக்கு இந்த பௌர்ணமியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குனீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறும், கடன் பிரச்சனை தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.